முனைவர் நா. சுசீலா, இணை பேராசிரியர், தமிழ் உயராய்வு மையம், வேவா வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியர்களே, சென்ற பருவத்தில் நம்பி அகப்பொருள் கற்றிருப்பீர்கள். இந்த பருவத்தில் நீங்கள் கற்க இருக்கின்ற பாடம் புறப்பொருள். அதனால் இந்த வகுப்பில் புறப்பொருள் குறித்த ஒரு அறிமுகத்தை உங்களிடம் நான் சொல்ல இருக்கின்றேன். புறப்பொருள் பற்றிய பல நூற்கள் தோன்றியிருந்தாலும் குறிப்பாக சொல்லக்கூடிய நூற்கள் தொல்காப்பியம், பன்னிரு படலம், புறப்பொருள் வெண்பாமாலை. உங்களுக்கெல்லாம் அகத்திய முனிவரை பற்றி தெரிந்திருக்கும். சப்த ரிஷிகளில் ஒருவர், சித்தர்களில் மூத்தவர். அகத்திய முனிவரிடம் பத்து மாணவர்கள் கற்றார்கள். அந்த பத்து மாணவர்களில் ஒருவர் தொல்காப்பியர். இந்த பத்து மாணவர்களும் ஒவ்வொரு படலம் வீதமாக பனிரெண்டு படலங்களை எழுதி தொகுக்கப்பட்ட ஒரு நூல்தான் பன்னிரு படலம். இந்த பன்னிரு படலத்தை முதல் நூலாக கொண்டு ஐயனாரிதனார் புறப்பொருள் வெண்பாமாலையை எழுதினார். இந்த புறப்பொருள் வெண்பாமாலையினுடைய பெயர் காரணத்தை இப்பொழுது பார்ப்போம். புறப்பொருள் வெண்பாமாலையினுடைய ஆசிரியர் ஐயனாரிதனார். அவர் நூலுக்கு இட்ட பெயர் வெண்பாமாலை. பா வகைகளுள் ஒன்றாகிய வெண்பாவால் இயற்றப்பட்டதால் வெண்பா என்றும், வெண்பா யாப்பு என்னும் பூக்களால், அதாவது புறச் செய்திகளா செய்திகளால் தொடுக்கப்பட்டதால் இது மாலை என்றும், போர் பற்றிய செய்தியை தொடர்ச்சியாக சொல்லி இருப்பதால் புறப்பொருள் என்றும் சேர்க்கப்பட்டு புறப்பொருள் வெண்பாமாலை என்று இந்த நூலுக்கு பெயர் வர காரணமாக அமைந்தது. இந்த நூல் எழுதிய ஆசிரியரை பற்றியும் சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஐயனாரிதனார் சேரவேந்தர் பரம்பரையைச் சார்ந்தவர், சைவ சமயத்தை சார்ந்தவர் என்பது இவர் பாடிய கடவுள் வாழ்த்து மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். விநாயகர் துதி, அடுத்தது சிவபெருமானை அவர் வாழ்த்தி பாடியுள்ளார். இவருடைய காலம் என்று சொல்கின்ற பொழுது கிபி ஏழாம் நூற்றாண்டிலிருந்து கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்தவர் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது திரு காசுப்பிள்ளை அவர்கள் எட்டாம் நூற்றாண்டு என்று குறிப்பிட்டுள்ளார். இலக்கிய வரலாற்று மூத்த பேரறிஞர் மு. அருணாச்சலம் அவர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டு என்று குறிப்பிடுகின்றார். இளம்பூரணர் நமக்கெல்லாம் தெரிந்தது பனிரெண்டாம் நூற்றாண்டை நூற்றாண்டுக்கு முற்பட்டவர் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். அதனால் இந்நூலானது கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கும் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் தோன்றியிருக்கலாம் என்பது அறியப்படுகின்றது. இந்த புறப்பொருள் வெண்பாமாலையினுடைய நூல் அமைப்பு எப்படி அமைந்துள்ளது அப்படின்னா, அதாவது திணையை அடிப்படையாக கொண்டு பனிரெண்டு படலமாக அமைந்துள்ளது. எல்லா படலத்துக்கும் தொடக்கமாக திணைத்துறை தொகுக்கப்பட்ட ஒரு நூற்பா சொல்லப்பட்டுள்ளது. நூற்பா அல்லது சூத்திரம் என்பது ஒன்றுதான். சூத்திரம் என்பது ஒரு பெரிய ஒரு கருத்தினை சுருக்கமாக சொல்லக்கூடியது. அந்த வகையில் ஒவ்வொரு படலத்தின் தொடக்கமாக திணை துறை தொகுக்கப்பட்ட ஒரு சூத்திரம் அமைந்துள்ளது. திணை என்பது ஒழுக்கம். இங்கு புறப்பொருள் பற்றிய போர் ஒழுக்கம் பேசப்படுகின்றது. துறை என்பது அந்த திணையினுடைய உட்பிரிவுகள், அதாவது பிரிவு, கூறு, பகுதி என்று சொல்கின்றோம். போர் செய்திகளை நிரல்பட வரிசையாக அடுத்தடுத்ததாக கோர்வையாக கோர்க்கப்பட்டிருக்கிறது. துறை என்பது சிறப்பு சூத்திரமாக அமைந்துள்ளது. இரண்டு அடியில் அமைந்த இந்த துறையானது புறப்பொருள் வெண்பா மாலையில் கொழு என்ற பெயரில் அடங்கியுள்ளது. கொழு முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கொழுக்கள் இந்த புறப்பொருளில் அமைந்துள்ளது. அடுத்ததாக நம்ம பார்ப்பது புறத்திணை பாகுபாடு. தொல்காப்பியர் எப்படி இந்த புறத்திணையை பிரித்திருக்கின்றார், புறப்பொருள் வெண்பா மாலை ஆசிரியர் ஐயனாதி ஐயனாரிதனார் இந்த புறப்பொருளை எப்படி பகுத்திருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கலாம். தொல்காப்பியர் அகத்திணையை ஏழாக சுட்டுகின்றார், புறத்திணையையும் ஏழாக சுட்டுகின்றார். அகத்திணை போன பருவத்திலே நீங்கள் படித்திருப்பீர்கள். அன்பின் ஐந்திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. கைக்கிளை பெருந்திணை, கைக்கிளை ஒருதலை காமம், பெருந்திணை பொருந்தா காமம். அதுபோல புறத்திணையையும் அவர் வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் என்று ஏழு திணையாக பிரித்திருக்கின்றார். வெட்சி என்பது போர் முறைகள்ல ஆணிரை கவர்தல், மீட்டல். வஞ்சி என்பது போர் மேற்செல்லுதல், பகைவர் நாட்டின் மீது போர் தொடுத்து செல்லுவது, போரினை எதிர்கொள்ளுதல். உழிஞை என்பது மதிலை முற்றுகையிடுதல், மதிலை காத்து கொள்ளுதல். தும்பை மாற்றான் மனம் அதிர போர் செய்தல். வாகை என்பது பகைவரை வெற்றி கொள்ளுதல். காஞ்சி நிலையாமைத்தன்மையை கூறுதல். பாடான் தலைவனுடைய புகழை பாடுவது. இந்த முறையில் தொல்காப்பியர் அகம் ஏழாகவும் புறம் ஏழாகவும் பகுத்து சொல்லியுள்ளார். ஆனால் புறப்பொருள் வெண்பாமாலை ஆசிரியர் புறத்திணைகள் பனிரெண்டாக பிரித்துள்ளார். அதாவது வெற்றி ஆணிரை கவர்தல், கரந்தை ஆணிரை மீட்டல், வஞ்சி பகைவர் நாட்டின் மீது போர் தொடுக்க செல்லுதல், காஞ்சி கைப்பற்ற வந்த மாற்று அரசரை எதிர்த்து போரிடுதல், நொச்சி மதிலை காத்தல், உழிஞை மதிலை முற்றுகையிடுதல், தும்பை போர் செய்தல், வாகை வெற்றி பெற்று கொண்டாடுவது, பாடான் பாடப்படுகின்ற ஆண்மகனின் ஒழுக்கலார்களை பற்றி பாடுவது, அதாவது புகழ், கொடை, வலிமை போன்ற விஷயங்களை எடுத்து பாடுவது. பொதுவியல் வெற்றி திணைக்கு பொதுவாக வெற்றி திணைக்கும் பிற திணைகளுக்கும் பொதுவாக உள்ளனவும் கூறப்படாத, குறிப்பாக அகத்திணையில் கூறப்படாத இலக்கணங்களை கூறும் பகுதியாக இந்த பொதுவியல் அமைந்துள்ளது. கைக்கிளை ஏற்கனவே சொன்னது போல, தொல்காப்பியர் சொன்னது போல கைக்கிளை ஒருதலை காமமாகவும் பெருந்திணை பொருந்தா காமமாகவும் அமைந்துள்ளது. அப்போ தொல்காப்பியர் அகம் ஏழு புறம் ஏழு என்று சொன்னதை புறப்பொருள் வெண்பா மாலை ஆசிரியர் இவர் மூன்றாக பகுத்து சொல்கின்றார். புறம் ஏழு சொல்கின்றார். அதாவது வெற்றி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை இந்த ஏழையும் புறமாக பிரிக்கின்றார். அடுத்ததாக வாகை, பாடான், பொதுவியல் இந்த மூன்று திணைகளையும் புறப்புறமாக பிரிக்கின்றார். அகப்புறமாக கைக்கிளை, பெருந்திணையை பிரித்துள்ளார். இந்த வகையில தொல்காப்பியரும் புறப்பொருள் வெண்பாமாலை ஆசிரியரும் பகுப்பு முறையில் வேறுபாடு காணப்படுவதை நம்ம பார்க்கலாம். மாணவியர்களே, இந்த வகுப்பில் நீங்கள் புறப்பொருள் குறித்த ஒரு அறிமுக வகுப்பை பார்த்து புரிந்திருப்பீர்கள். அடுத்த வகுப்பில் இதனுடைய தொடர்ச்சியாக வெற்றி படலத்தை நாம் பார்க்கலாம். நன்றி மாணவிகளே.